Hi Kutties, இன்றைக்கி ஒரு கதை, நரி கதை. ஒரு நரியும் மானும் இருந்தது ஒரு காட்டில். அங்கே காட்டு ராஜா வந்து சிங்கம். இந்த சிங்கம் வந்து டெய்லி நம்மளே எல்லா வேலையும் செய்யணுமே அப்படின்னு சொல்லி, சிங்கம் ராஜா தானே, மானை கூப்பிட்டு, ஏ மானே, உனக்கு இன்னையிலேருந்து ஒரு வேலை சொல்கிறேன். சொல்லுங்க அரசே, உத்தரவு அரசே அப்படின்னு நிற்கும். அப்போ சொல்லுவோம், நீ வந்து வயல்களெல்லாம் நீட்டாக பார்த்துக்கணும், களையெல்லாம் இல்லாமல் இருக்கணும், தண்ணி பாய்ச்சணும், உரம் போடணும், இந்த வேலையெல்லாம் உனக்கு கொடுக்குறேன். நீ அப்படி என்கிட்ட உண்மையாக இருந்தியானா உன்னை நான் எதுவும் பண்ண மாட்டேன், உபதிரவம் பண்ண மாட்டேன், உன்னை கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். இப்படி சொன்னோன்னே மானுக்கு ரொம்ப சந்தோஷம். உத்தரவு அரசே, அதே மாதிரி நான் வந்து வயல்களை நல்லா பார்த்து நல்லா பயிர் விள வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மான் சந்தோஷமாக போயிடும். அப்போ நரியை கூப்பிடும். நரிகிட்ட வந்து பாரு, தண்ணி இருக்குது, இதில் நதியில் குளத்துல எல்லாம் தண்ணி இருக்குல்ல, இந்த குளத்தை எல்லாம் பாதுகாக்கிறது உன்னுடைய வேலை. யாரும் அதில் வந்து வேண்டாதது குப்பையெல்லாம் போடக்கூடாது, குளத்துல நீட்டாக இருக்கணும், தண்ணி வந்து ஸ்படிகம் மாதிரி இருக்கணும், அதுக்கு நீ என்ன வேலை உண்டோ அதை செய்யணும். இப்போ நிறைய சந்தோஷமாக, ஓ ஓகே நான் பண்ணுறேனே, உத்தரவு அரசே, நீங்கள் சொல்லலை அப்படியே ஆகட்டும் உங்களோட ஆணைன்னு ரொம்ப நல்லா பவ்யமாக சொல்லிட்டு நரி வந்து போயிடுச்சு. அடுத்த நாள்லேருந்து மான் வந்து நம்மளை சிங்கம் திங்காமல் இருக்கணும் இல்லையா, அதனால சிங்கம் சொன்ன வேலை, ராஜா தானே சொன்ன வேலையை செய்யலாம்னு சொல்லி ரொம்ப பயபக்தியாக போய் அந்த வயலில் இருக்கிற களை எல்லாத்தையும் எடுத்து தண்ணி அதுக்கு வரா மாதிரி வாய்க்காலெல்லாம் பிரித்து விட்டு, அப்புறம் காஞ்சு போன இது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி அதில் விதையெல்லாம் போட்டு அப்படி ரொம்ப இதுவாக பயபக்தியாக பார்த்துக்கணும். அப்படி இருக்கும்போது மான் வந்து எப்போவுமே முன்னாடி வந்துடும். வந்துட்டு, அரசே இன்னைக்கு நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், உத்தரவு அப்படின்னு சொல்லுவோம். அப்போது சிங்கம் நினச்சிக்கோ, இது என்ன க்ளீனாக வந்திருக்கேன், ஒரு அழுக்கு கூட உடம்புல இல்லையே, வேலை செய்தானா என்ன தெரியல அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக அதுக்கு தீனி கொடுக்கும். மான் ஆக்சுவலாக வந்து புல் இதெல்லாம் தானே சாப்பிடும். நினச்சா அது வயல்லேருந்தே சாப்பிட்ருக்கலாம்ல, அது ரொம்ப உண்மையாக இருக்கும். கொஞ்சமாக அரை வயிறு தான் சாப்பிட முடியும். சாப்பிட்டுட்டு மான் போயிடும். மான் ஒன்றும் கேட்காது. நரி வரும். நரி எப்படி வரும்னா, உடம்பெல்லாம் சேர பூசிண்டு அழுக்கெல்லாம் ஆக்கின்னு மூஞ்சியெல்லாம் அழுக்காக்கின்னு வந்து நிற்கும். வந்து நின்னோடனே, ஓ நரி நிறைய வேலை செய்திருக்கு பாவம் அப்படின்னு சொல்லி நரிக்கு நிறைய தீனி கொடுக்கும். நரி வந்து அந்த இதெல்லாம் மாடு ஆடு இந்த மாதிரி எல்லா மாம்சத்தையும் சாப்பிடும் இல்லையா, அதனால நரிக்கு அந்த மாதிரி உணவெல்லாம் எடுத்து வச்சு நிறைய கொடுக்கும். அது வயிறு நிறைய சாப்பிட்டு ரொம்ப ஜாலியாக போகும். டெய்லி நரி என்ன பண்ணும் தெரியுமா, வேலையே செய்யாமல் சாயங்காலம் வரைக்கும் அங்கே இருக்கிற நண்டு மீன் எல்லாத்தையும் பிடிச்சி பிடிச்சி தின்னுட்டு வயிறு நிறைய சந்தோஷமாக இருந்து ஜாலியாக தண்ணிக்குள்ளே விளையாடிட்டு சாயங்காலம் வந்து ஒரு சேரில் போய் பிறண்டுட்டு உடம்பெல்லாம் அழுக்கெல்லாம் பண்ணிட்டு வந்து நிற்கும். வந்து நின்று, அரசே உத்தரவு, நான் இன்னைக்கு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், எனக்கு என்ன சாப்பாடோ கொடுங்க அரசே அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த ராஜா வந்து ரொம்ப பாவமாக இருக்கானே, ரொம்ப வேலை செய்திருக்கான், உடம்பெல்லாம் அவ்வளோ அழுக்காக இருக்கே, ரொம்ப வேலை செய்திருப்பான் போல் இருக்குன்னு ஃபுல்லாக தீனி கொடுக்கும் இந்த சிங்கம். தீனி கொடுக்கும், இது நல்லா சாப்பிட்டு ஜம்முன்னு ரொம்ப ஜாலியாக இருக்கும் நண்டு, சாரி நரி. அப்போது ஒரு நாளைக்கு இந்த ராஜா வந்து எப்போவுமே ஒரு தடவை போய் ட்ரையல் பார்ப்பார்ல, யார் யார் வேலை செய்கிறா அப்படின்னு பார்ப்பார்ல. அந்த மாதிரி பார்க்கும்போது ராஜா வந்து மான்கிட்ட போய் மான் என்ன வேலை செய்கிறது அப்படின்னு மான்கிட்ட போய் பார்க்குறாரு. மான்கிட்ட மறைஞ்சு நின்று பார்க்கும்போது வயலெல்லாம் சுத்தம் பண்ணுறது, இந்த களை எடுக்கிறது, அதுக்குள்ளே அங்கே தண்ணி அதிகம் வந்து அது தடுப்பு போடுறது, ஒரு பக்கம் தண்ணி இல்லை அது பிரித்து விடுறது, நிறைய வேலை. பாவம் மான் இத்தனை புல்லும் எல்லாம் இருந்தாலும் ஒன்று கூட சாப்பிடாம அப்படி பட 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 வேலை செஞ்சுட்டே இருக்கு மான். மான் உண்மையாக வேலை செய்யறது. புரியுதா உங்களுக்கு? இந்த பக்கம் முள்ள மரத்துக்கு பின்னாடி போய் நின்று நரி என்ன பண்ணுறது பார்க்கும். நரி ஜாலியாக பாட்டு டூயிட் பாட்டெல்லாம் பாடிண்டு என்ன பண்ணும், நண்டெல்லாம் வருமா, நண்டை பிடிச்சி பிடிச்சி அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிட்றோம். மீனை எப்படியோ பிடுங்கி சாப்பிட்றோம் தண்ணிக்குள்ளேருந்து. அப்புறம் தண்ணிக்குள்ளே குதிச்சு குதிச்சு விளையாடும். இந்த விளையாட்டெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தா சூரியன் வந்து இந்த பக்கம் வெஸ்ட்டு போயிடுது சூரியன். அப்போது நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லி வேகமாக அவங்க பக்கத்தில் ஒரு குட்டை இருக்குது, அங்கே சேரெல்லாம் இருக்கும், அதில் போய் வந்து முங்கி இப்படி ஏந்திருக்கும், உடம்புல எல்லாம் சேராயிடும். இப்படி சேரோட வந்து நேராக சிங்கத்துக்கிட்ட போகும். இதை பார்த்துடுச்சு யாரு? சிங்கம். பார்த்தோன்னே என்ன பண்ணிச்சு, இப்படி வந்து சரியாகாது, நம்ம வந்து இதை ஒரு பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சிங்கம் குகைக்குள்ளே போய் ஒளிஞ்சு உட்காந்து, சிங்கராஜாவே நான் வந்திருக்கேன், உத்தரவு, எனக்கு வேலை செய்து முடியவே இல்லை, நான் ஒரு ஆள் அத்தனை வேலை செய்யவே முடியலை, குளத்தையும் நதியும் பராமரிக்க என்னால் முடியவே இல்லை, ரொம்ப டயர்டாக இருக்குன்னு அப்படி உட்காந்துக்கும். நரி சிங்கம் வந்துட்டு, ஏன் நரி இத்தனை நாளைக்கும் குதித்து விளையாடி பாட்டு பாடி மீனெல்லாம் சாப்பிட்டு நண்டெல்லாம் சாப்பிட்டு ஜாலியாக இருந்திருக்கேன், உனக்கு வேலை செய்ய இன்னொரு ஆள் கூட வேணுமா, நீ தனியாக செய்ய முடியாது, அத்தனை வேலை இருக்காங்க, இரு இரு நீ இன்னையோட ஒழிஞ்சு போன்னு சொல்லி பெரிய ஒரு கல் எடுத்து அந்த உட்காந்துருக்கிற நரி மேலே டப்புன்னு போட்டுரும். போட்டோன்னா நரி வந்து தலை செதறி அப்படி செத்து போயிடும்.
ஒழிஞ்சு போன்னு சொல்லி சிங்கம் நரி தலையில கல்லை போட்டு. அப்போ மான் பயந்துட்டே வந்து, இத்தனை வருஷம் நான் வந்து இன்னைக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டேன்னு சொன்னோன்னா, மானே உன்னோட இது தெரியல உனக்கு, எனக்கு வந்து உன்னுடைய அருமை தெரியல, எவ்வளோ அழகாக உழைக்கிற, எத்தனை வேலை செய்கிற, உனக்கு நான் இன்னையிலேருந்து ஃபுல்லு சாப்பாடு, உனக்கு என்ன தீனியும் எல்லாம் பண்ணித்தரேன், நீ என்னோட வயலெல்லாம் நல்லா வச்சுட்ருக்க அப்படின்னு மான்கிட்ட சிங்கராஜா சொல்லி ரொம்ப சந்தோஷமாக மானை வந்து வச்சுக்க ஆரம்பிக்கும். இந்த கதை இது முடியுது. இதுலேருந்து என்ன தெரியுது? உண்மையாக உழைச்சதுன்னா, இன்னைக்கு உண்மையாக உழைச்சோம், இன்னைக்கு உண்மையாக உழைச்சோம் அப்படி இல்லை. உண்மையாக உழைச்சிட்டு இருந்தால் குறிப்பிட்ட காலம் முடிஞ்சனா அதுக்கு நல்ல பலன் இருக்குது, உண்மையாக நமக்கு கிடைக்கும், நம்மளோட நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சி சந்தோஷமாக ஒரு வேலை செய்யும் பொழுது அதனுடைய பலன் நம்மளுக்கு கிடைக்கும்னு இந்த கதையிலேருந்து தெரியுது. புரியுதா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? உண்மையாக இருக்கணும். உங்களோட ஒர்க் என்ன? படிக்கிறது ஒன்று தானே, அது உண்மையாக படிக்கணும். உங்களுக்கு அதுக்குண்டான மார்க் என்றைக்கும் கரெக்டாக வரும். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம். ஓகே, பாய், ராம் ராம்.